நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்து எல்லாருடைய பாவங்களையும் சாபங்களையும் நோய்களையும் சுகமாக்கின இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் பார்த்தோன்னா அநேக ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஆமேன். இந்த தாக்கம் என்னவோ இன்றைக்கு கிறிஸ்தவத்தையும் பற்றி பிடித்து விட்டது. கிறிஸ்தவத்தில் இன்றைக்கி அநேகர் ஃபாலோவராக மாறுறதுக்கு பதிலாக, இயேசுவை பின் தொடருகிறவர்களாய் பின்பற்றுகிறவர்களாய் மாறுவதற்கு பதிலாக அவர்கள் ஃபேன்ஸாக மாறிக்கிட்டு இருக்காங்க, ரசிகர்களாய் மாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரசிகர்கள் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க இயேசுவை ரசிப்பாங்க. எப்படி மற்ற உலகத்தில் இருக்க ஹீரோக்களை ரசிக்கிறாங்களோ அதே போல் ரசிப்பாங்க. அவங்க போதனைகள்லாம் அவங்களுக்கு பிடிக்கும், விரும்புவாங்க. ஈவன் ஆக்டிவிட்டீஸ்லேயே கூட இன்வால்வ் ஆவாங்க. காரியங்களில் கூட அவர்கள் கிறிஸ்தவ செயல்களில் கூட ஈடுபடுகிறவர்களாக காணப்படுவார்கள். ஆனால் அவங்களுடைய அர்ப்பணிப்பு என்று பார்க்கும் பொழுது அது ஆழமானதாக இருப்பது இல்லை. அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும்தான், வசதியாக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்வாங்க, அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்க இல்லை, வரமாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னோம்னா, உண்மையாகவே கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிற ஒருவன், கிறிஸ்துவுக்கு சீடனாய் இருக்க விரும்புகிற ஒருவன் நாம் எப்படி வாழ வேண்டும்? ஆமீன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம ஃபேனா இல்லை ஃபாலோவர் ஆஃப் கிரைஸ்டா? ஒரு ரசிகராக இருக்கமா இயேசு கிறிஸ்துவுக்கு, இல்லை உண்மையாகவே இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோமா என்று சொல்லி சில காரியங்களை பார்க்க விரும்புகிறோம். இந்த காரியங்களெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மை நாமே நிதானித்து அறிஞ்சு கொள்வோம். ஒருவேளை ஃபேனாக இருந்தால், ரசிகனாக இருந்தால் எனக்குள்ளே எப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும், அதே நேரத்தில் நான் உண்மையாகவே இயேசுவை பின்பற்றுகிறவனாக ஃபாலோவராக இருந்தால் எனக்குள்ளே எப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் என்று சொல்லி அதன் வித்தியாசத்தை தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. முதல் காரியம், நம்ம இயேசுவின் ஃபேனா இல்லை ஃபாலோவரா என்னன்னு பார்த்தோன்னா, ஃபேன்ஸ் அதாவது ரசிகர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றும் பெருசாக அலட்டிக்க மாட்டாங்க, எப்பயும் போல் கேஷுவலாக இருப்பாங்க. பட் ஃபாலோவர்ஸ் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா கமிட்டடாக இருப்பாங்க. Fans are casual but followers are committed. லூக்கா 9வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா 9:23. இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு காரியம், அவர் எல்லாரையும் நோக்கி சொல்கிறாரு, அதாவது தன்னுடைய சிலுவை பாடுகளை குறித்து பேசி முடித்த பின்பாடு, அதாவது மனுஷகுமாரன் பல பாடுகள் படவும் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் ஆகாதவன் என்று தள்ளப்படவும் கொல்லப்படவும் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்திருக்கவும் வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மரணம், உயிர்த்தெழுதல் இதை குறித்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த பேசிக்கொண்டிருக்கிற தொடர்ச்சியாக இயேசு கிறிஸ்து லூக்கா 9வது அதிகாரம் 23வது வசனத்தில் இப்படியாக சொல்கிறார். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஆமேன், ஹalleluya. If any man will come after me, let him deny himself and take up his cross daily and follow me. Amen. Hallelujah. Hallelujah. ஆண்டவரை நம்ம என்ன செய்ய வேண்டுமா? முதல்ல அவரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் தன்னைத்தான் முதல் வெறுப்பது மாத்திரமல்ல, சிலுவையை எடுப்பது மாத்திரமல்ல, அனுதினமும், ஆமென், ஹalleluya, டெய்லி அனுதினமும் எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற கடவன். ஆமென். இவங்க தான் உண்மையான ஒரு சீடராக இருக்க முடியும். மற்றவங்க எல்லாம் ரசிகர்களோட அந்தோட நின்றுவாங்க. சீடன் மாத்திரம்தான் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்து அனுதினமும் எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுவான். ஆமேன், ஹalleluya. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் எந்த கேட்டகரியில் இருக்கோம்? வெறும் ஃபேன் அப்படி ஃபேன்ஸாக இருக்கோமா? இல்லை தன்னைத்தான் வெறுத்து சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் இயேசுவை பின்பற்றுகிற ஒரு சீடனாய், ஒரு ஃபாலோவராக இருக்கிறோமா? ஆமேன். ரெண்டாவது காரியம், ஃபேன்ஸ் எப்படி இருப்பாங்க, ஃபாலோவர்ஸ் எப்படி இருப்பாங்க? Fans watch from afar. Fans என்ன செய்வாங்கன்னா, அதாவது ரசிகர்கள் தூரத்திலிருந்து கவனிப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணுவாங்க? அவருக்கு கிட்ட நெருங்கி சேருவார்கள். ஆமீன். Fans watch from afar, followers draw near. இயேசுவுக்கு அருகாமையில் அவர்கள் கிட்டி சேருவார்கள். ஆமேன், ஹalleluya. எபிரேயர் 10:22 வாசித்தோம் என்று சொன்னால், எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 22வது வசனம். துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் அவரிடத்தில் சேர கடவோம். ஆமேன். நம்மளை எங்கேயோ தூரத்தில் நின்று அவரை பார்த்துட்டு போகிறதுக்கு ஆண்டவர் அழைக்கல, அவருடைய கிட்ட நெருங்கி சேரும்படிக்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இன்னும் ஆங்கிலத்தில் நம்ம படிக்கும் பொழுது, let us draw near. ஆமென், ஹalleluya. ஆண்டவருக்கு கிட்டி நெருங்கி நாம் சேரும்படிக்காக நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹalleluya. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்ம இந்த ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், ஆவியில் நிறைஞ்சு ஆண்டவரோடு கூட இடைப்படுகிறோம். இதெல்லாமே எதற்கு என்று சொன்னால் அவரை நாம் கிட்ட நெருங்கி சேரும்படிக்காகவே. அல்லேலூயா. மூன்றாவது காரியம், ஃபேன்ஸ், ரசிகர்கள் என்ன செய்வாங்க? தே சியர். அவங்க என்ன செய்வாங்க? ஆர்ப்பரிப்பாங்க சந்தோஷத்தில். பட் ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா சர்வ் பண்ணுவாங்க. Fans cheer but followers serve. ரசிகர்கள் வெறும் அப்படியே ஆனந்தத்தில் அப்படியே சியர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் அவரை உண்மையாய் பின்பற்றுகிறவர்கள் மாத்திரம்தான் என்ன செய்வாங்க? ஆண்டவருக்கு ஊழியம், சேவை செய்வார்கள். நாம் எந்த கேட்டகரியில் இருக்கோம்? மத்தேயு 20 26லேருந்து 28 வசனங்களை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், மத்தேயு 20 26லேருந்து 28. உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஆமேன், ஹல்லேலூயா. உண்மையாகவே இயேசுவை பின்பற்றுகிற ஒரு சீடனாய் நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாய் காணப்படுவோம். அடுத்து நான்காவது காரியம், ஃபேன்ஸ் எப்படி இருப்பாங்க? Fans knows about Christ. ரசிகர்களுக்கு இயேசுவை குறித்து தெரியும், இயேசுவை பற்றி அவர்கள் அறிந்திருப்பார்கள். But followers know Christ. Amen, hallelujah. ஆனால் இயேசுவை பின்பற்றுகிற சீடர்களாகிய நமக்கு நாம் இயேசுவையே அறிந்திருப்போம். ஆமேன், ஹல்லேலூயா. One more time I want to repeat. Fans know about Christ, but followers know Christ. இயேசுவையே அறிந்திருப்பார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 3வது வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். John chapter 17 verse 3. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஆமேன், ஹல்லேலூயா. அவரை பற்றி அறிவதல்ல, அவரையே நாம் அறிகிறவர்களாய். இதற்காக தான் முன்னாடி இருக்கிற காரியங்களை பார்த்தோம். அவரை கிட்டி சேருகிற ஒரு அனுபவம். தூரத்திலிருந்து ஏதோ ஓகே இப்படி இப்படின்ட்டுன்னு இல்லை, அவருடைய அருகில் வரும்பொழுது தான் நமக்கு அநேக காரியங்கள் என்ன செய்கிறது, மிகவும் ஆழமாக நமக்கு புரிய முடிகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. ஸோ அவரை கிட்ட நெருங்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் அவரையே அறிகிறவர்களாய் காணப்படுவோம். அவரையே அறியும் பொழுது அது நமக்கு எதை கொண்டு வருகிறது என்று சொன்னால் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறது. அல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரம் சில பேரெல்லாம் நம்ம பார்ப்போம், தூரத்துலேருந்தே அவங்கள நிறைய தடவை பார்த்துருப்போம். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ள ஒரு சில தவறுதலான புரிதல்களை நம்ம வைத்திருப்போம் இல்லையா? ஆனால் அவங்களோட பக்கத்தில் நெருங்கி பழகுகிற ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கிற பொழுது அப்போ தான் நமக்கு புரியும், அடடா நம்ம இவங்களை தப்பால புரிஞ்சு வச்சுருந்தோம், ஆனால் அவங்க அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் புரியும். ஸோ இன்றைக்கும் நாம் இயேசுவை ஏதோ தூரத்திலிருந்து ஒரு ரசிகனை போல தூரத்திலிருந்து நம்ம பார்க்குறவங்களா அறிஞ்சு கொள்கிறவங்களா இல்லாமல் அவரை கிட்டி நெருங்கி சேர்ந்து அவரோடு கூட நாம் அவரையே அறிந்து கொள்கிறவர்களாய் காணப்படுகிற பொழுது நிச்சயமாகவே நித்திய ஜீவன் நமக்கு உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. ஐந்தாவது காரியம், ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க? Fans are self centred, followers are Christ centred. ஆமேன். ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க? சுயத்தை தான், அவங்களுக்கு சுயம்தான் முதன்மையானதாக இருக்கும். ஆமேன். ஆனால் சீடர்கள், அவரை பின்பற்றுகிற சீடர்களுடைய ஃபாலோவர்ஸோடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? கிறிஸ்துவை குறித்ததாக காணப்படும். ஆமேன், ஹல்லேலூயா. எப்பவுமே அவங்க கிறிஸ்துவை குறித்த சிந்தனையிலேயே, தேவ ராஜ்யத்தின் சிந்தனையிலேயே, கிறிஸ்துவுக்காக எப்படி நாம் ஊழியம் செய்யலாம், என்ன செய்யலாம், இதை குறித்து தான் அவர்களுடைய சிந்தனை எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஃபேன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா, எப்பவுமே அவங்க சுயத்தை குறித்தே, நான் என்ன செய்யலாம், நான் எப்படி இருக்கலாம், என் வீடு, என் குடும்பம், என்னுடைய பணம், என்னுடைய காரியங்கள், தன்னை பற்றி மாத்திரமே அவர்கள் எப்பொழுதும் யோசித்து கொண்டு சிந்தித்து கொண்டு இருப்பார்கள். பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் 2வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரை நாம் வாசிக்கிறோம் என்று சொன்னால், Philippians chapter 2 verses 5, 6, 7 and 8. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. பவுல் எழுதுகிறார், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு எத்தனை பேர் நாம் இப்படிப்பட்ட ஒரு சிந்தையோடு காணப்படுகிறோம்? கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு சிந்தையை இந்த நாளிலே கொடுப்பாராக. ஆமேன், ஹல்லேலூயா. ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளாக வழிநடத்துகிறவர். அவர் நிச்சயமாகவே இந்த சத்தியத்திலும் நம்மை வழிநடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமேன். நாம் ஒப்பு கொடுப்போம். நான் உண்மையாகவே தேவனுடைய சீடனாக இருக்கிறேன், இயேசுவுக்கு ஒரு சீடனாக இருக்கிறேன். நான் நிச்சயமாகவே நான் எப்பொழுதும் தேவனுடைய ராஜ்யத்தையும் கிறிஸ்துவின் சிந்தையையும் தரித்து கொண்டவனாய் அப்படி நாம் வாழுவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே இயேசுவை உயர்த்தின அதே தேவன் நம்மையும் உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமேன். அடுத்து ஆறாவது காரியம், fans are concerned with appearance, followers are concerned with the heart. Amen. Fans are concerned with the appearance, followers are concerned with the heart.
அதாவது ரசிகர்கள் அவங்களுக்கு எப்பவுமே வெளி தோற்றம் தான் முதன்மையானதாக காணப்படும். வெளி தோற்றம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். எதை காட்டிலும் என்று சொன்னால் இருதயம் எப்படி வேணாலும் இருக்கலாம், வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்முடைய அந்தரங்க காரியங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் வெளியில் அப்படின்னு பார்க்குறதுக்கு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைப்பாங்க. பாருங்கள், நம்ம உண்மையிலே நல்லா நீட்டாக, ஜென்டிலாக, டீசெண்டாக இருக்கணும். இதிலிருந்து இது தவறு கிடையாது. நம்ம அப்படி நல்லா டீசெண்டாக இருக்கணும் கண்டிப்பாக. ஆனால் நம்மளுடைய முழுமையான காரியமும் வெளிப்புறத்திலேயே இருந்து விடக்கூடாது. அநேக வசனங்கள் அதுக்கு வேதத்தில் இருக்குது. பேதுரு கூட எழுதுகிறார், வெளியரங்கமான அலங்கரிப்பு அலங்கரிப்பாக இல்லாமல் உள்ளான அலங்கரிப்பு. அந்த குணங்களை குறித்து அவர் தன்னுடைய லெட்டரில் எழுதுறதை நம்ம வாசிக்கிறோம். ஸோ ஆனால் ஃபேன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு எப்பயுமே வெளிப்புற தோற்றம் தான் முக்கியம். உள்ளான அலங்கரிப்பு அவங்களுக்கு, அதாவது இருதயம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு இதோடு அவங்க போயிடுவாங்க. ஆனால் இயேசுவை பின்பற்றுகிற சீடர்களுக்கு வெளிப்புற தேற்றம் முக்கியம். ஆனால் அதை காட்டிலும் எது முக்கியம் என்று சொன்னால் நம்முடைய இருதயத்தின் காரியங்கள், நம்முடைய அந்தரங்க காரியங்கள் மிகவும் முக்கியமானதாக காணப்படும். வாசிக்கலாம். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 7வது வசனம். 1 Samuel chapter 16 verse 7. இங்கே நம்ம இந்த கதை எல்லாருக்கும் நல்லா தெரியும். தேவன் சாமுவேலை பெரிய தீர்க்கதரிசியை அழைத்து, நீ போய் ஈசாயின் புத்திரரில் ஒருவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி அழைக்கிறார். அப்போ ஈசாய் வீட்டுக்கு வர்றாரு சாமுவேலு. அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் நல்லா தெரியும், அதுக்குள்ளே நம்ம டீட்டெயிலாக போகலை. அப்போ அங்கே வரும்போது ஒவ்வொரு பிள்ளையாக ஒவ்வொரு மகனாக வருறாங்க ஈசாயோட மகன்கள். அப்போ அவங்கள பார்த்துட்டு அவங்களோட சரீர வளர்ச்சி, அவங்களுடைய அழகு, அவங்களுடைய மற்ற எல்லாவற்றையும் பார்த்து சாமுவேல் என்ன செய்கிறாரு, இவன்தானோ இவன்தானோ என்று சொல்லி அபிஷேகம் பண்ண போகிறாரு. ஆனால் கர்த்தர் அங்கே என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். ஆமேன், ஹல்லேலூயா. ஸோ நம்முடைய இருதயம் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு காரியம். அவர் இயேசுவை உண்மையாய் பின்பற்றுகிற சீடன் தன்னுடைய இருதயத்தின் காரியங்களை அவன் நிச்சயமாகவே அவன் ஒழுங்குபடுத்தி நல்வழிப்படுத்தி அவன் வைத்திருப்பான். ஆமேன். So fans are concerned about their outward appearance, but followers are concerned with the heart. Amen. அடுத்து ஏழாவது காரியம், fans are easily swayed, followers are rooted in faith. ரசிகர்கள் ஒரு சின்ன, அதாவது இயேசுவை ரசிக்கிறவர்கள், இயேசுவின் ரசிகர்கள் என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் என்ன ஆயிடுவாங்க, அவ்வளோதான், காற்றினால் அடிபட்ட மேகத்தை போல அலையுண்டோடுகிற மேகங்களைப் போல் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே போயிடுவாங்க. ஆனால் உண்மையாகவே இயேசுவை தேடுகிற, இயேசுவை பின்பற்றுகிற சீடன் என்ன செய்வாங்க? They rooted in faith. ஆமேன், ஹல்லேலூயா. அவங்க விசுவாசத்தில் தங்களை ஊன்ற கட்டினவர்களாய் காணப்படுவார்கள். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும், பெரிய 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 வீழ்த்தி விட வேண்டும் என்று வருகிற பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவர்கள் விசுவாசத்தில் பெலனாய் திடனாய் அவர்கள் நிற்பார்கள். ஆமீன். எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் 4வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கலாம். Ephesians chapter 4 verse 14. நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவுமான தந்திரமும் உள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த நாட்களிலும் அநேக போதனைகள் வந்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள், புதிது புதிதான சத்தியம், புதிது புதிதான டாக்ட்ரின்ஸ் அப்படி வந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் ஒருவேளை நம்ம ஃபேன்ஸாக இருந்தோம்னா, ஒருவேளை ரசிகர்களாய் மாத்திரம் இருந்தோம் என்று சொன்னால், இங்கே வசனம் சொல்கிற மாதிரி பலவித அதாவது வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான தந்திரமும் உள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல். அப்போ ஃபேன்ஸாக இருந்தாங்கன்னா, ரசிகனாக இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்க? என்னெல்லாம் போதகம் வருதோ அந்த சூதும் வஞ்சகமுமான போதகத்தினால் அவங்கள என்ன பண்ணிட்டு போயிடுவாங்க, அப்படியே அலையை போல அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இயேசுவை உண்மையாய் பின்பற்றுகிற ஒரு சீடன் அவன் நிச்சயமாக என்ன செய்வான்? அப்படி வர்ற எல்லா சூதும் வஞ்சகமான போதகத்தினால் அடிபட்டு போகாதபடிக்கு அவன் ஊன்ற கிறிஸ்துவுக்குள்ளாக கட்டப்பட்டவனாக, கிறிஸ்துவின் சத்தியத்துக்குள்ளாக, அப்போஸ்தலருடைய உபதேசத்திலே கட்டப்பட்டவனாக அவன் நிலை நிற்பான். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஓகே, அடுத்து எட்டாவது காரியம், ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க? Fans seek entertainment, followers seek transformation. ஆமேன். ரசிகனாக இருக்கிற ஒருத்தன் என்ன செய்வான்னா, அவனுக்கு அப்படியே ஒரு மன சந்தோஷம் அடைகிற மாதிரி சில காரியங்கள் நடந்தால் போதும். என்டர்டெயின்மெண்ட் நமக்கு எல்லாருக்கும் நல்லா புரியும் அந்த வார்த்தை இல்லையா? வரும் என் நேரம் அப்படியே நல்லா சந்தோஷமாக போகணும், அவ்வளோதான். இன்றைக்கி அநேகர் என்டர்டெயின்மெண்ட்காக என்ன பண்ணுறாங்க? மூவி போகிறாங்க, சில ஸ்போர்ட்ஸ் பார்க்க போகிறாங்க, கேம்ஸ் விளாடுறாங்க. இந்த மாதிரி அநேக என்டர்டெயின்மெண்ட் அவங்க பண்ணிக்கிறாங்க தங்களை தாங்களே. ஆனால் ஒரு கர்த்தருடைய சீடனாய் இருக்க விரும்புகிறவன் அவன் எதை தேடுவன் என்று சொன்னால், மறுரூபமாகுதலை விரும்புவான், மறுரூபமாகுதலை தேடுவான்.
நான் திரும்ப சொல்கிறேன், ஃபேன்ஸ் சீக், அவங்க எதை தேடுவார்கள்? என்டர்டெயின்மெண்ட். அவங்களுடைய பிரதான நோக்கம் எதா இருக்கும்? என்டர்டெயின்மெண்ட். அவங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் அப்படியே சந்தோஷமாக ஜாலியாக அப்படியே போயிடணும், அவ்வளோதான். But followers seek transformation. ஆமென். ரோமர் 12வது அதிகாரம் 2வது வசனத்தில் நம்ம வாசிக்கலாம். Romans chapter 12 verse 2. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. அப்ப renewing of our mind, transformation, ஒரு மறுரூபமாகுதலை, அவங்களுடைய மனம் புதிதாகிறதை எப்பொழுதும் தேடிக்கொண்டே இருப்பாங்க. கர்த்தருடைய ஒரு சத்தியத்தை கேட்கிற பொழுது, இல்லை கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிற பொழுது என் மனம் அதனால மறுரூபமாகுதா, அதில் தான் அதை தான் அவங்க தேடி, அவர்களுடைய தேடலே மறுரூபமாகுதலை நோக்கி தான் இருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களால் தான் இயேசு கிறிஸ்துவுடைய வருகையின் போது மறுரூபமாகி அவரோடு கூட போக முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. வெறும் ஒரு ரசிகனாக இருக்கிறவனுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு, அப்படியே ஜாலியாக சந்தோஷமாக அப்படி இருக்கிறதுனால மறுரூபம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆண்டவருடைய வருகையிலையும் அவங்களால மறுரூபம் ஆக முடியாது. ஸோ கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் என்ன நிலைமையில் இருக்கிறோம்? ஆமேன். அதை அறிந்து நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதிலிருந்து மீண்டு வருவது நமக்கு நல்லது. அது நமக்கு நித்திய ஜீவனை தருகிறதாக இருக்கிறது. அடுத்து ஒன்பதாவது காரியம் என்னன்னு சொன்னீங்கன்னா, fans focus on the benefits. ரசிகனாக இருக்கிறவன் இதனால எனக்கு என்ன லாபம், he'll always seek about, he'll always focus on the benefits. அதை நோக்கி தான் அவனுக்கு எப்பயுமே இருக்கும். ஆனால் followers focus on the relationship. ரசிகன் எனக்கு என்ன லாபம்னு தான் எப்பயும் பார்ப்பானே தவிர, ஆனால் ஃபாலோவர்ஸ் என்ன செய்வாங்க? நான் இன்னும் எப்படி அவரோடு உள்ள உறவில் நான் பெருகணும்னு சொல்லிட்டு அவருடைய சீடர்கள், அவரை உண்மையாய் பின்பற்றுகிறவர்கள், இயேசுனுடைய சீடர்கள், அதன் மேலே தான் அவருடைய கவனம் இருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. ஸோ சங்கீதம் ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய அந்த அவருடைய சமூகத்தில் இருக்கிற அந்த பரிபூரண ஆனந்தத்தையும் அவருடைய வலது பாரிசத்தில் இருக்கிற அந்த நித்திய பேரின்பத்தையும் தான் நோக்கி அவன் அதை தான் ஃபோக்கஸ் பண்ணி அதை தான் அவன் மையப்படுத்தி ஓடிக்கொண்டிருப்பான் உண்மையான சீடன். ஆமேன், ஹல்லேலூயா. ஆனால் ஃபேன்ஸாக இருக்கிறவங்க ரசிகனாக இருப்பாங்க, எனக்கு இப்போ என்ன லாபம், இப்போ எனக்கு என்ன கிடைக்கும் அதனால் அப்படின்னு சொல்லி அவங்க அதை தான் தேடுகிறவர்களாக காணப்படுவாங்க. அடுத்து 10வது ஒரு காரியம், ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க? Fans are spectators.
Followers are participants. ரசிகனாக இருக்கவங்க என்ன செய்வாங்க? அவங்க ஸ்பெக்டேட்டர்ஸ், பார்வையாளர்கள். அவங்க வருவாங்க, சபை ஆராதனைக்கு வருவாங்க, பார்வையாளராக இருந்துட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இயேசுவை உண்மையாய் பின்பற்றுகிற சீடர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பார்ட்டிசிபென்ட்ஸ், அவங்க பங்குதாரராய், பங்காளர்களாய், ஆமென், எல்லாவற்றிலும் ஊழியத்திலிருந்து எல்லா காரியத்திலும் அவங்க எப்படி இருப்பாங்க? பங்காளர்களாக இருப்பாங்க. இவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதா? ஆமேன் போடுறதுக்கு முன்னாடி, ஆராதனையில் ஆமேன் போடுறதுக்கு முன்னாடி போயிடுறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் ஃபேன்ஸ். அதுக்கப்புறமே இருப்பாங்க சும்மா, ஆனால் பார்வையாளராகவே இருப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் முடிந்த பிற்பாடும் ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் எப்படி ஊழியங்கள் செய்யலாம், இன்னும் என்ன மாற்றங்கள் செய்யலாம், இதெல்லாம் குறித்து உட்கார்ந்து தெய்வ பிள்ளைகளோடு பேசி அப்படி ஒரு உறவில் இருக்கிறவர்கள் நிச்சயமாகவே அவர்கள் தான் பார்ட்டிசிபென்ட்ஸ், அதை அவங்க தான் பங்குதாரர்கள் அல்ல பங்காளிகள். ஆமேன், ஹல்லேலூயா. நாம் எந்த கேட்டகரியில் இருக்கோம்? 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கலாம். 2 தீமோத்தேயு 2 Timothy chapter 2 verse 1 and 2. ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷர்களிடத்தில் ஒப்புவி. ஏதோ சும்மா வந்து பார்த்துட்டு போகிறாங்களே பார்ட்டிசிபென்ட்ஸ், அப்படியே பார்வையாளராக இருந்துட்டு, சாரி ஸ்பெக்டேட்டர்ஸாக இருந்துட்டு, பார்வையாளர்களாக இருந்துட்டு போகிறாங்களே, அவங்கள்ட்ட இல்லை, பார்ட்டிசிபென்ட்ஸ் அவங்க கிட்ட தான் ஆண்டவர் என்ன செய்வாராம், தன்னுடைய ஊழியத்தை ஒப்புவிக்கிறவராக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. ஆமேன். கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. ஸோ ஒரு 10 காரியத்தை பார்த்தோம். Fans are casual, followers are committed. Fans watch from afar, followers draw near. Fans cheer, followers serve. Fans know about Christ, but followers know Christ. Fans are self-centered, followers are Christ-centered. Fans are concerned with appearance, followers are concerned with the heart. Fans are easily swayed, followers are rooted in faith. Fans seek entertainment, followers seek relationship. Fans seek entertainment, followers seek transformation. Fans focus on the benefits, followers focus on the relationship. Fans are spectators, followers are participants. Who are we today? Amen. இன்றைக்கு நாம் மனம் திரும்புவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் நித்தியத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாய், தேவனுடைய ராஜ்யத்துக்கு பங்குதாரராய் கர்த்தர் நம்மை மாற்றுவார். ஆமேன், ஹல்லேலூயா. Check out ourselves and let's turn to God. God bless you all. Take care.
जब से तू मिल गया है मसीह नासरी, और ख्वाहिश नहीं कुछ पाने की। जब से तू मिल गया है मसीह नासरी, और ख्वाहिश नहीं कुछ पाने की। कोई पागल कहे या दीवानी कहे, हमें परवाह नहीं है ज़माने की। कोई पागल कहे या दीवानी कहे, हमें परवाह नहीं है ज़माने की। जब से तू मिल गया है मसीह नासरी, कोई ख्वाहिश नहीं कुछ पाने की। जब से तू मिल गया है मसीह नासरी, और ख्वाहिश नहीं कुछ पाने की।